இந்த ஆடை ஒட்டி செடியை பார்த்திங்கன்னா இது வந்து சென்னாய் உருவி, சென்னாய் உருவி ஆடை ஒட்டி செடி. இது ரெண்டையும் நீங்கள் நல்லா காய போட்டுருங்க. அதாவது வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே வச்சு உலர்த்தணும். உலர்த்தினதுக்கப்புறம் இதோட வேர், தண்டு, கிளைகள் எல்லாத்தையும் நல்லா வச்சு சின்ன கல்லை வச்சு எதில் வேணாலும் இடித்து தூளாக்கிங்க. இந்த பொடியை இந்த பொடி கூட என்ன செய்யணும்னா, இப்போ ஆண்கள் ஆண் ஒரு ஆண் வந்து பெண்ணை வசியம் பண்ணணும்னா தன்னுடைய உடம்பு நம்ம குளிக்காமல் இருக்கும்போது உடம்புல தேய்க்கும் போது அழுக்கு வரும்ல, அந்த அழுக்கு அந்த பொடியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை தங்களுடைய எச்சில கூட துப்பிக்கலாம். துப்பி அதை நல்லா காய வச்சு அதுவும் நிலத்து அதையும் பார்த்திங்கன்னா நிழலில் தான் காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் அந்த பொடியை நீங்கள் அப்படி தூவி விட்டால் போதும். உங்கள் மனைவி மேலே தூவி விட்டால் போதும், இல்லை உங்கள் கணவன் மேலே தூவி விட்டாலே போதும். அந்த மாதிரி தூவி விட்டாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்கள் கூட வந்து நல்லா ஒட்டிக்குவாங்க. இந்த ஆடை ஒட்டி இலை ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கிற மாதிரி மனசளவில் நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கும், உங்கள் கூட வந்து ஒட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவியை எவ்வளோ வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, அந்த பொடியை நீங்கள் இங்கேருந்தே தூவி விட்டால் போதும், உங்களை பார்த்தோன்னா பழைய ஞாபகங்களையெல்லாம் திருப்பி கொடுத்து உங்கள் கூட வந்து சேர்த்து வச்சிரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சக்தி நிறைஞ்சது இந்த ஆடை ஒட்டியும் சென்னாய் உருவி. இதையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி, இப்போ காதலர்கள், பிரிந்த கணவன் மனைவிகள் எல்லாருமே இதை பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கோங்க. காலபைரவருடைய அருள்னால் உங்களோட வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, வணக்கம்.